வணக்கம். ஆழமான அலசல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஓஷோவோட ஒரு அற்புதமான ஆனா கொஞ்சம் குழப்பமான ஒரு பேச்சுக்குள்ள ஆழமா போக போறோம்.
ஆமா, அஷ்டவக்ர மகாகீதா மேல அவர் கொடுத்த சொற்பொழிவுகள்ல இருந்து இது 45வது உரை.
கரெக்ட். நம்ம கிட்ட இருக்கிறது இந்த ஒரு ஆடியோ மட்டும்தான். ஆனா இதுக்குள்ள இருக்கிற கருத்துக்கள் நம்ம வழக்கமா யோசிக்கிற எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. சொல்லப்போனா இந்த உரையின் மையக்கருத்தே ஒரு பெரிய முரண்பாடுதான்.
ஆமா, அதாவது உண்மையான அமைதியையும் உங்களையும் நீங்க உணரணும்னா நீங்க கத்துக்கிட்ட எல்லாத்தையும் மறக்கணுமா?
இதுதான் அந்த புதிரே. அறிவை சேர்க்கிறது மூலமா இல்ல சேர்த்த அறிவை கரைக்கிறது மூலமா தான் தன்னை உணர முடியும்னு சொல்றார்.
இது எப்படி சாத்தியம்? இந்த கேள்விக்கு விடை தேடுறது தான் நம்மளோட இன்னைய பயணம். இது தொடங்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கும் ஒரு கேள்வி. நீங்க புதுசா கத்துக்கிறதுல அதிக கவனம் செலுத்துறீங்களா, இல்ல கத்துக்கிட்ட சில விஷயங்களை மறக்க முயற்சி பண்றீங்களா? யோசிச்சு பாருங்க.
அருமையான கேள்வி. சரி, அப்போ உள்ள போகலாமா?
போலாம். சரி, ஓஷோ அஷ்டவக்ரரோட ஒரு சூத்திரத்தை வச்சுதான் ஆரம்பிக்கிறாரு. நீ எத்தனை சாஸ்திரங்களை படிச்சாலும் கேட்டாலும் எல்லாத்தையும் மறக்கிற வரைக்கும் உனக்கு அமைதி கிடைக்காது. இங்க அமைதிக்கு பதிலா சுவாஸ்தியம்னு ஒரு வார்த்தை வருது.
ஆமா, சுவாஸ்தியம். நாம பொதுவா இந்த வார்த்தையை கேட்டதும் உடல் நலம், ஆரோக்கியம்னு தான் நினைப்போம்.
கரெக்ட்.
ஆனா ஓஷோ அதோட மூல அர்த்தத்துக்கு நம்மள கூட்டிட்டு போறார். ஸ்வயம் மே ஸ்தித் ஹோனா.
அப்படின்னா
தனக்குள்ளேயே நிலைத்திருப்பது, அதாவது உங்க மையத்துல நீங்க இருக்கிறது. வெளியில இருந்து எந்த புயல் அடிச்சாலும் சரி, எந்த அலை வந்தாலும் சரி, நீங்க உங்க மையத்தை விட்டு விலகாம இருக்கிறது தான் உண்மையான சுவாஸ்தியம், உண்மையான அமைதி.
தனக்குள்ளேயே நிலைத்திருப்பது கேட்க நல்லா இருக்கு. ஆனா இதுக்கு அவர் சொல்ற ஒரு கதை இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ரமண மகரிஷி கதை.
ஆமா, ஒரு ஜெர்மானிய சிந்தனையாளர், பெரிய அறிவாளி. அவரு ரமண மகரிஷிய பார்க்க வராரு.
வந்து எனக்கு உண்மைய கத்துக் கொடுங்கன்னு கேக்குறாரு.
அதுக்கு ரமணர் ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரா, கத்துக்கணுமா? அப்போ நீங்க தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்க.
<laughs> இங்க நாங்க கத்துக் கொடுக்க மாட்டோம், மறக்கறதுக்கு வேணா உதவி பண்ணுவோம்.
அந்த ஜெர்மானியருக்கு ஒண்ணுமே புரியல.
இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முதல் பாயிண்ட். கல்விக்கும், அதாவது சிக்ஷாவுக்கும் தர்மத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ஓஷோ இங்க விளக்குறார்.
மிக சரியா சொன்னீங்க. கல்வி உங்க மனச நிரப்புறது, தகவல்களால, கருத்துக்களால. ஆனா தர்மத்தோட வேலையே உங்க மனச காலி பண்றது.
அவர் சொல்ற உதாரணம் ரொம்ப வலிமையானது. மனசுல இருக்கிற ஒவ்வொரு நினைவும் ஒரு முள் மாதிரி குத்துதுன்னு சொல்றாரு.
ஆமா, முட்கள் நிறைஞ்ச படுக்கையில எப்படி நிம்மதியா தூங்க முடியாதோ, அது மாதிரி நினைவுகள் நிறைஞ்ச மனசுல அமைதி இருக்கவே முடியாது.
சரி, தேவையில்லாத நினைவுகளை விடுறது ஓகே. ஆனா ஓஷோ இதோட நிறுத்தலையே. அவர் நல்ல எண்ணங்கள், புனிதமான எண்ணங்கள் கூட ஒரு தடைதான் சொல்றாரு. இதுதான் எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. கடவுளை பத்தி நினைக்கிறது எப்படி தடையா இருக்கும்?
இதுதான் இந்த பேச்சோட மிக முக்கியமான ஒரு புரட்சிகரமான கட்டம்.
இதுக்கு ஓஷோ வானத்தையும் மேகங்களையும் உதாரணமா சொல்றாரு.
ஓகே.
வானம்ங்கிறது உங்களோட உண்மையான இயல்பு, தெளிவானது, எல்லையற்றது, அமைதியானது. மேகங்கள்ங்கிறது உங்க எண்ணங்கள்.
சரி.
இப்போ அந்த மேகம் ஒரு நல்ல வெள்ளை மேகமா இருக்கலாம், இல்ல ஒரு கரிய மழை மேகமா இருக்கலாம். அது இந்து மேகமா இஸ்லாமிய மேகமாங்கிறது முக்கியமே இல்ல.
எந்த மேகமா இருந்தாலும்
அதோட ஒரே வேலை சூரியனை மறைக்கிறது தான். அதுபோல உங்க மனசுல காமத்தை பத்தின எண்ணம் ஓடினாலும் சரி, கடவுளை பத்தின ஒரு மந்திரம் ஓடினாலும் சரி, ரெண்டுமே மேகங்கள் தான்.
ஆஹா, அதாவது எண்ணத்தோட உள்ளடக்கம், அந்த கான்டென்ட் முக்கியமில்ல, எண்ணமே ஒரு மறைப்புன்னு சொல்றாரு.
எக்ஸாக்ட்லி. ரெண்டுமே உங்களோட தெளிவான வானத்தை, உங்க உண்மையான இயல்பை மறைக்குது.
இத விளக்க அவர் சொல்ற அடுத்த உதாரணம் ரொம்ப நடைமுறையானது.
நீங்க அமைதியா ஒரு மரத்தடியில உட்கார்ந்துருக்கீங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு அழகான பெண் உங்களை கடந்து போறாங்க. அடுத்த நொடி மனசுல என்ன ஆகும்?
ஆசைங்கிற ஒரு சின்ன அலை உருவாகுது.
ஆமா. இல்ல ஒரு பெரிய ஞானி உங்களை கடந்து போறார். உடனே நாமளும் இவர மாதிரி ஆகணும்னு ஒரு லட்சியம், ஒரு ஒப்பீடு, ஏதோ ஒண்ணு வருது.
அந்த ஒரு நொடியில அந்த அமைதியான குளம் கலைஞ்சிடுது.
கரெக்டு. அந்த ஒரு எண்ணம் ஒரு சின்ன கல் மாதிரி. அது விழுந்ததும் ஒரு அலை கிளம்பும். அந்த அலை இன்னொரு அலையை கிளப்பும். அது ஒரு தொடர்கதை மாதிரி போயிட்டே இருக்கும். ஓஷோ இத மனதின் பயணம்னு சொல்றார்.
உங்க உடம்பு அந்த மரத்தடியில தான் இருக்கும், ஆனா உங்க மனசு
அந்த ஒரு எண்ணத்தை பிடிச்சுக்கிட்டு 1000 மைல் தூரம் பயணம் போயிடும். அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? ஐயோ, அமைதி போயிடுச்சுன்னு நினைக்கிறோம்.
ஆனா இங்க தான் ஓஷோ ஒரு பெரிய ட்விஸ்ட் வைக்கிறாரு. அவர் சொல்றார், நீங்க அமைதியை இழக்கவே இல்ல.
ஆமா, அமைதியை இழந்த மாதிரி ஒரு கனவு காண்கிறீர்கள்.
இதுக்கு என்ன அர்த்தம்?
அமைதிங்கிறது நம்மளோட இயல்பு, ஸ்வபாவ். அது எப்பவும் அங்கதான் இருக்கு. அது நாம சம்பாதிச்ச ஒரு பொருள் இல்ல, அது நாம தான்.
ஓ.
ஒரு எண்ணம் வரும்போது நாம அந்த எண்ணத்தோட சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிக்கிறோம். அந்த பயணத்துல நாம நம்ம இயல்பை மறந்துடுறோம், அவ்வளவுதான். அமைதி எங்கேயோ தொலைஞ்சு போன மாதிரி ஒரு மாயைய மனசு உருவாக்குது.
அப்போ நாம செய்ய வேண்டியது அந்த பயணத்தை நிறுத்துறது மட்டும்தானா?
ஆமா, அந்த எண்ணத்தை கவனிக்காம விட்டா, அந்த பயணத்தை நிறுத்துனா நீங்க இயல்பாவே அமைதியில தான் இருப்பீங்க. அமைதியை தேட வேண்டிய அவசியமே இல்ல.
இது ஒரு பெரிய மனமாற்றம் தேவைப்படுற விஷயம். சரி, இப்போ அடுத்த முக்கியமான புள்ளிக்கு வருவோம். குர்ஜீஃப் மாதிரியான ஞானிகள் தன்னை நினைவு கூறுதல், அதாவது செல்ஃப் ரிமெம்பரிங்னு ஒரு டெக்னிக் சொல்லியிருக்காங்க. அது நம்ம நவீன காலத்துல மைண்ட்ஃபுல்னஸ்னு சொல்றதுக்கு ரொம்ப பக்கத்துல வருது.
ஆமா, நீங்க என்ன செய்றீங்க, என்ன நினைக்கிறீங்கன்னு கவனிச்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்றது.
ஆனா ஓஷோ இத முழுசா நிராகரிக்கிறார். ஏன்? இது ரொம்ப தர்க்க ரீதியா தானே இருக்கு.
இது ஒரு ஆழமான விமர்சனம். ஓஷோ ஒரு அடிப்படை கேள்வியை கேட்கிறார். நீங்க உங்களை நினைவு கூறும்போது எந்த உங்களை நினைவு கூறுகிறீர்கள்?
எந்த உங்களை?
நமக்கு தெரிஞ்ச ஒரே நான் யாரு? நம்மளோட அகங்காரம், நம்ம ஈகோ. என் பேரு, என் படிப்பு, என் குடும்பம், என் கருத்துக்கள், இதுதானே நமக்கு தெரிஞ்ச நான்.
ஆமா.
அப்போ நான் என்னை நினைவு கூறுகிறேன்னு நீங்க முயற்சி பண்ணும்போது உண்மையில நீங்க உங்க அகங்காரத்தை தான் இன்னும் பலப்படுத்துறீங்க. அந்த போலி நானை தான் இன்னும் அழுத்தமா புடிச்சுக்கிறீங்க.
ஒரு நிமிஷம். அப்போ இந்த மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சிகள், நான் நடக்கிறேன், நான் மூச்ச கவனிக்கிறேன்னு சொல்றதெல்லாம் அகங்காரத்தோட விளையாட்டா?
ஓஷோவோட பார்வையில நீங்க அதை ஒரு செயலா செய்ய முயற்சிக்கும் போது ஆமா, அது இன்னொரு அகங்காரத்தோட செயலா மாறிடும். பாரு, நான் எவ்ளோ மைண்ட்ஃபுல்லா இருக்கேன் அப்படின்னு நமக்கே நாம ஒரு பட்டம் கொடுத்துக்கிற மாதிரி ஆயிடும்.
அப்போ இதுக்கு ஓஷோ சொல்ற தீர்வு என்ன? அதுதான் இன்னும் முரண்பாடா இருக்கு.
ஆமா, அவர் சொல்றார், தன்னை நினைவு கூர்தலா பயிற்சி செய்யாதீங்க, தன்னை மறத்தலை, அதாவது ஆத்ம விஸ்மரணம் பயிற்சி செய்யுங்கன்னு.
ஆத்ம விஸ்மரணம்.
ஆமா, உங்களை முழுசா ஒரு விஷயத்துல இழந்துருங்க. ஒரு நடனத்துல, ஒரு இசையில, ஒரு கீர்த்தனையில நீங்க யாரு, உங்க பேர் என்ன, எல்லாத்தையும் மறந்து அந்த செயலோட ஒன்றாயிடுங்க. அந்த மாதிரி உங்களை முழுசா மறக்கிற ஒரு தருணத்துல அகங்காரம் இல்லாம போகும். அப்போ எது உண்மையோ அது தானா வெளிப்படும்.
இதுக்கு அவர் சொல்ற தூக்கத்தோட உதாரணம் ரொம்ப பொருத்தம்.
கரெக்ட். தூக்கம் வரலைன்னு நீங்க எவ்வளவு முயற்சி பண்றீங்களோ அவ்வளோக்கு முழிப்பு தான் வரும்.
ஆனா நாள் முழுக்க வயல்ல வேலை செஞ்ச ஒரு விவசாயி
படுத்தா தூங்கிடுவான். அவன் தூக்கத்தை பத்தி நினைக்கிறது கூட இல்ல. வாழ்க்கை தர்க்க ரீதியானது இல்ல, அது முரண்பாடுகளால் ஆனது. உங்களை நீங்க எவ்வளோ இறுக்கமா பிடிச்சுக்க முயற்சி பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உண்மையிலிருந்து விலகி போவீங்க.
உங்களை நீங்க தளர்த்தும் போது, மறக்கும் போது உண்மை உங்களை தேடி வரும்.
சரி, நாம படிச்சது கத்துக்கிட்டது எல்லாத்தையும் மறக்கணும்னா அப்ப நாம புனிதமா மதிக்கிற சாஸ்திரங்கள், வேதங்கள், கீதா இதோட நிலைமை என்ன? அதையெல்லாம் தூக்கி எரிஞ்சிடணுமான்னு கேட்டா இல்ல. ஆனா அச்சிடப்பட்ட வார்த்தைகள் மேல நமக்கு இருக்கிற குருட்டுத்தனமான நம்பிக்கையை ஓஷோ ரொம்ப கிண்டல் பண்றார்.
இதுக்கு அவர் சொல்ற முல்லா நஸ்ருதீன் கதைகள் ரொம்ப வேடிக்கையா இருக்கும்.
ஆமா,
அந்த டாக்டர் கதை, நஸ்ருதீனுக்கு கார் விபத்துல அடிபட்டத நேர்ல பார்த்தோம். அந்த டாக்டர் இது செய்தித்தாள்ல வர்ற வரைக்கும் இது எவ்ளோ சீரியஸ்னு நான் சொல்ல மாட்டேன்னு சொல்றார்.
<laughs> அதேதான். நம்ம சொந்த அனுபவத்தை விட அச்சிடப்பட்ட வார்த்தைக்கு நாம அதிக மதிப்பு கொடுக்கறோம். இந்த மனநிலையை உடைக்கிறதுக்கு தான் ஓஷோ சாஸ்திரங்களை பத்தி 3 சக்தி வாய்ந்த உதாரணங்களை சொல்றார்.
முதல் உதாரணம் புகைப்படம்.
ஆமாம், ஒரு புகைப்படம் உயிருள்ள ஒரு மனுஷனோட உயிரற்ற ஒரு கணத்தை பிடிக்குது. சாஸ்திரங்களும் அப்படிதான். புத்தரோட கிருஷ்ணரோட உயிருள்ள அனுபவத்தோட உயிரற்ற புகைப்படங்கள் தான் அவ. நீங்க புகைப்படத்தை வச்சுக்கிட்டு உயிருள்ள மனுஷனை புரிஞ்சிக்க முடியாது.
ரொம்ப ஆழமான பாயிண்ட். அடுத்த உதாரணம் தண்ணிக்குள்ள இருக்கிற கோல் வளைஞ்சு தெரியறது.
ஆமா, ஒரு நேரான கோலை தண்ணிக்குள்ள விட்டா அது வளைஞ்ச மாதிரி தெரியும். இங்க கோல்ங்கிறது உண்மை, அது நேரானது, தெளிவானது. ஆனா வார்த்தைகள்ங்கிற ஊடகத்துக்குள்ள, அதாவது தண்ணிக்குள்ள அது போகும்போது ஆமா, உண்மைங்கிற நேரான கோல் வார்த்தைகளுக்குள்ள வந்ததும் இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம்னு வளைஞ்சு ஒரு கோட்பாடா மாறிடுது.
அது வளைஞ்சிடுது.
அது இனி நேரான உண்மையா இருக்கிறது இல்ல.
வாவ்! அப்போ எந்த ஒரு மதம் மூலமா சொல்லப்படுற உண்மையும் அதோட இயல்பிலேயே ஒரு திரிபுப்பட்ட உண்மைதான்னு சொல்றார்.
நிச்சயமா. இதுக்கு மேல மூணாவது உதாரணத்தை சொல்றார். நிழல். சாஸ்திரங்கள் உண்மையோட நிழல்கள்.
ஓ, அந்த ராம் தீர்த்து கதை.
ஆமா. ஒரு குழந்தை தன்னோட நிழலை பிடிக்க முயற்சி பண்ணி முடியாம அழுதுட்டு இருந்துச்சாம். ராம் தீர்த் அந்த குழந்தையோட கையை பிடிச்சு அதோட தலைமையிலேயே வைக்க சொன்னாராம். குழந்தை தன்னை பிடிச்சதும்
நிழலும் தானா பிடிபட்டுடுச்சு. ஆஹா, இதுதான் அந்த ஆஹா தருணம்.
கரெக்ட். நிழலை துரத்தாதே, நிழலுக்கு காரணமான பொருளை பிடி. அதாவது சாஸ்திரங்களை படிக்காதே, அந்த சாஸ்திரங்கள் எந்த அனுபவத்திலிருந்து வந்துச்சோ அந்த அனுபவத்தை நீயே அடையர்.
அப்போ சாஸ்திரங்களுக்கு வேலையே இல்லையா? அதோட உண்மையான பயன்பாடு தான் என்ன?
இருக்கு. ஓஷோ சொல்றார், சாஸ்திரங்கள் வழிகாட்டிகள் இல்லை, அவை சாட்சிகள். சாட்சி.
சாட்சிகளா?
ஆமா. நீங்க ஒரு அனுபவத்தை பெற்ற பிறகு நீங்க சரியான பாதையில தான் போறீங்களான்னு உறுதிப்படுத்திக்காவ உதவும். உங்களுக்குள்ள ஒரு பேரானந்தம் நிகழும்போது இது என் கற்பனையா இல்ல உண்மையான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்.
ஆமா, வரலாம்.
அப்போ பதஞ்சலியோ புத்தரோ, ஆமா நீ உணர்றது சரிதான், இது எனக்கும் நடந்திருக்கு, பயப்படாதே, தைரியமா முன்னாடி போ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். அந்த ஆறுதலுக்கும் உறுதிப்படுத்துதலுக்கும் தான் சாஸ்திரங்கள்.
தேடலுக்கு இல்ல, அடைஞ்ச பிறகு கொண்டாடுவதற்கு. இது ஒரு முழுமையான பார்வை. அப்போ சுருக்கமா சொன்னா, நம்ம மனசுங்கிற போன்ல புதுசு புதுசா ஆப்ஸ் இன்ஸ்டால் பண்றது ஆன்மீகம் இல்ல.
தேவையில்லாத ஆப்ஸை எல்லாம் டெலீட் பண்ணி அதை காலி பண்றது தான் ஆன்மீகம்.
ஆமா, தகவல்களால் நிரம்பி வழியிற இந்த உலகத்துல இது ஒரு புரட்சிகரமான சிந்தனை.
அவசியமான சிந்தனையும் கூட.
சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. கடைசியா எப்போ, எந்த விஷயத்துல நீங்க உங்களை முழுசா மறந்தீங்க? ஒரு பாட்டை கேட்கும்போது, ஒரு படத்தை பார்க்கும்போது, இல்ல ஒரு குழந்தையோட விளையாடும்போது நேரம் போறதே தெரியாம நாங்கிற உணர்வே இல்லாம இருந்திருக்கீங்களா?
அந்த மறந்த நிலையில நீங்க எப்படி உணர்ந்தீங்க?
ஒருவேளை அந்த மறதியில தான் நாம இவ்ளோ நாளா தேடிட்டு இருக்கிற அந்த அமைதி, அந்த சுவாஸ்தியம் ஒளிஞ்சிருக்கோம். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.